நண்பர்களே, 2023-24க்குரிய pay drawn particulars up to December 2023 வரையிலும் டவுன்லோட் செய்து கொள்ளலாம். நண்பர்களே, சில எம்ப்ளாயிக்கு டவுன்லோட் செய்யப்படும் பொழுது 0 KB என்று வரும். அவர்களுக்கு அப்டேட் ஆகி கொண்டுள்ளது. சில எம்ப்ளாயிகளுக்கு 2 pay drawn காமிக்கப்படும். அவற்றில் ஒன்றை டவுன்லோட் செய்து கொள்ளலாம். இன்னும் சில எம்ப்ளாயிகளுக்கு அப்டேட் முடியவில்லை. ஆகவே பொறுமை காக்கவும். வாருங்கள், எவ்வாறு என காணலாம். எம்ப்ளாயி ஐடியை சைன்இன் செய்யவும். சைன்இன் செய்து உள்ளே சென்றோம் என்றால் ஆல் ரிப்போர்ட்ஸை கிளிக் செய்யவும். ஆல் ரிப்போர்ட்ஸ் உள்ளே மீண்டும் ரிப்போர்ட்ஸை கிளிக் செய்யவும். ரிப்போர்ட்ஸ் உள்ளே pay drawn particulars காணப்படும். அதனை டவுன்லோட் செய்து பார்த்தோம் என்றால் 2023-24க்கான pay drawn காணப்படும்.